வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். அட்சய திரி என்றால் என்ன என்பதை பார்ப்போம் வாருங்கள்.
அட்சய திருதி நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். இப்போது நாம் எல்லோரும் கொண்டாடுகிறோம். அப்படி என்றால் என்ன? அட்சயம் என்றால் வாழ்க வளர்க வளர்க என்று அர்த்தம். ஒரு செயல், ஒரு பொருள், ஒரு காரியம் வளர்ந்து கொண்டே இருப்பது அட்சயம் என்று பெயர். அந்த வகையில் சந்திரனை எடுத்துக்கொண்டால் அமாவாசைக்கு பின் அது வளர ஆரம்பிக்கும். மூன்றாம் முறை அன்றுதான் வானத்தில் தெளிவாக திருதியை என்றுதான் அந்த சந்திரன் நம்ம கண்ணுக்கு வடமேற்கு திசையில் தெரியும். அதிலிருந்து அது வளர்ந்து கொண்டே வரும். இந்த வளர்ந்து அது பௌர்ணமி முழு நிலவாக மாறும். இந்த நிலையை நாம் தெளிவாக காண்பது சித்திரை வைகாசி மாதங்களில் தான். இந்த மாதத்தில் தான் வானம் நிர்மலமாக, நீல நிறமாக, மேகங்கள் இல்லாமல், கருமேகங்கள் இல்லாமல் தெளிவாக இருக்கும். ஆக இந்த மாசத்தில் வருகின்ற இந்த திருதியை சிறப்பை மற்ற ஒவ்வொரு மாசமும் திருதியை வந்தாலும் இந்த வளர்பிறை திருதியை சித்திரையில் வருவது சிறப்பை பெறுகிறது. கிருஷ்ண பரமாத்மா திரௌபதிக்கு வருகிற விருந்தினருக்கு உபசரிக்கவும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உபசரிப்பதற்காக, பசியாற்றுவதற்காக எடுக்க எடுக்க அல்ல அல்ல குறையாத அன்னம் குறையாது வந்து கொண்டே இருக்கும், அன்னம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அட்சய பாத்திரத்தை திரௌபதிக்கு வழங்கினார். அதுபோல இறைவனுடைய அருள் நம் எல்லோருக்கும் கிடைத்து எல்லோரும் அட்சய பாத்திரமாக எல்லா செயல்களிலும் வளர்ச்சியுற எல்லாம் வல்ல கிருஷ்ண பரமாத்மாவை பணிந்து வணங்குவோம்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.